இங்கே பார்த்தீங்க அப்படின்னு சொன்னால் ஒரு போத்தல் மூடியில் வந்து தண்ணி நிரம்பி இருக்குது. அந்த மூடியில் ஈக்கள் வந்து மொச்சி தண்ணியை குடிச்சு கொண்டிருக்குது. அந்த சமயத்தில் அந்த இடத்துக்கு எப்படி தண்ணி வந்தது அப்படின்ற விஷயந்தான் இந்த வீடியோவில் வைரலாக போய் கொண்டிருக்கு. அதாவது ஒரு சொண்டு நீண்ட ஒரு குருவி வந்து என்ன செய்யுதுன்னு சொன்னால் தண்டை சொண்டில் இருந்து தண்ணி எடுத்துக்கொண்டு வந்து அந்த போத்தல் மூடியில் போட்டு தண்ணியை நிரப்புது. அந்த மூடியை வந்து ஃபில் பண்ணுது ஃபுல்லாக. ஸோ அதை வந்து அந்த ஈக்கள் வந்து பருகி கொண்டு இருக்குது. பார்த்தீங்கன்னு சொன்னால் இயற்கைன்ற வடிவமைப்பு எப்படியெல்லாம் அமைஞ்சிருக்குன்னு சொல்லி இந்த வீடியோவை பார்த்தாலே புரியும். இந்த வீடியோவை பார்க்கும்போது இயற்கையுண்ட அற்புதமான படைப்புகள் நம்ம கண் முன்னே வந்து நிற்கிது. இந்த காலத்தில் அடிக்கிற வெயிலுக்கு நம்ம எவ்வளோ கஷ்டப்படுறோம், மனிதர்களாகிய நாமளே இவ்வளோ கஷ்டப்படும் போது பறவைகளும் மிருகங்களுக்கும் அதே நிலைமை தான். அதை வந்து எப்படி எடுத்து காட்டிலுமோ அந்த வகையில் இந்த வீடியோ எடுத்து காட்டுது. இந்த வீடியோ தான் இப்போ சோஷியல் மீடியாவில் வந்து ட்ரெண்டிங்காக போய் கொண்டிருக்குது.